எல்லோரும் செல்வ செழிப்போடு எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். இன்னைக்கு வாங்க நிலவாசப்படி பூஜை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நிலவாசிப்படி கட்டிக்கிட்ட நம்ம வந்துட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு தட்டு வச்சுக்கணும். ரெண்டு தட்டு வச்சுட்டு அந்த தட்டுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் அர்ச்சதை அந்த பச்சரிசியில் கொஞ்சோண்டு மஞ்சள் கலந்து அர்ச்சதை போட்டுக்கணும். அர்ச்சதை போட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு மேலே அர்ச்சதையை வச்சு அந்த அர்ச்சதை வச்சுருக்கிற அகல் விளக்குக்கு மேலே விளக்கு வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி அதுக்கு வந்து திரி ரெட்டை திரி போட்டு அதுக்கு முன்னாடி அந்த அகல் விளக்குக்கும் பொட்டு வச்சுக்கணும். அதை வந்து சும்மா வைக்கக்கூடாது. மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு வந்து பொட்டு வச்சு ரெண்டு பக்கம் மூணு பக்கம் பொட்டு வச்சு அதுக்கும் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறம்தாங்க திரி போடணும். திரி போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றி திரி வந்து ஒத்த திரி போடக்கூடாது, ரெட்டை திரியாக போடணும். ரெட்டை திரியாக போட்டு அதுக்கு பூ வச்சு விளக்குக்கு பூ வச்சுட்டு விளக்குக்கு மட்டும் கட்டுன பூ வச்சு தான் விளக்கு கொளுத்தணும். நிலவாசப்படியில் வந்து மஞ்சள் தடவி மஞ்சள் குங்குமம் வச்சு நிலைக்கி அதுக்கும் கீழே மாவு அரைச்சி மாவில் வந்து கோலம் போட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு கோலத்துக்கு மேலே தட்டு வச்சு தட்டுக்கு மேலே அப்படி வைக்கணும். அப்படி வைக்கணும். விளக்கு திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கு கொளுத்தி வச்சு அப்புறமா பத்தி, அதாவது தீபம்னு ஒன்று வச்சா தூபம்னு ஒன்று காட்டணும். தூபம் ஆராதனை அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணி ஆகணும் நிலவாசப்படிக்கு வைக்கும்போது. அங்கே வந்து விளக்கு கொளுத்தி வச்சு சூடம் ஏற்றி அதுக்கப்புறம் பத்தி ஏற்றி நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சாமி கும்பிட்ட கையோட உள்ளார கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சிடணும்.
அப்படியே வந்து கிழக்கமாக திரும்பி நம்ம வந்து சூரிய பகவானுக்கு காமிக்கணும். அந்த சூரிய பகவானை பார்த்து கும்பிட்டுட்டு, அதாவது நம்ம விடியங்காத்தால பண்ணுவோம், இருந்தாலும் சூரியன் எழுந்து வரும் அந்த திசையை பார்த்து நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணிக்கணும். சூடம் ஏற்றி அதை காமிச்சு நமஸ்காரம் பண்ணிக்கணும். ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டே வரும்போது நமக்கு வந்து குலதெய்வம் வந்து நிலப்படியில் நிற்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம குடும்பத்தை காத்தருளும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால் அந்த பூஜையை கண்டிப்பாக பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி கோலம், ஆடி வெள்ளியில் நான் கோலம் 5 வாரத்துக்கான 5 கோலம் போட்டிருக்கேன். அந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கோல வீடியோவும் போடலாம். Thank you friends. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.